அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி கேது பகவான் ஆவார். இது ஒரு பெண் நட்சத்திரமா கருதப்படுது. இதற்குரிய ராசி தனுசு ராசியாகும். இது உடல்ல உள்ள இடுப்பு, தொடை நரம்புகள் போன்றவற்றை ஆளுமை செய்யுது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்கக்கூடிய பெயர் பே, யோ, பா, பி, பூ. இந்த பெயர்ல அவங்க வைத்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்களோட குண அமைப்பு இது கேது பகவான் ஆதிக்கத்தில் உள்ளதுனால வாயு புத்திரான ஸ்ரீ ஆஞ்சநேயர் அவதாரமா இந்த நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க இல்லறம் மற்றும் ஆன்மீகம் ரெண்டுத்துலயுமே தவறாம செயல்படுவாங்க. ஒழுக்க சீலரா இருக்க ஆசைப்படுவாங்க. கம்பீரமான தோற்றமும் தெய்வ பக்தியும் எந்த பிரச்சனையும் தைரியத்தோட எதிர்கொள்ளுவாங்க. மனதைரியம் இவங்களுக்கு ரொம்ப அதிகம். கேது சாரத்துல குரு பகவான் ராசியில பிறந்திருப்பதால மத சமுதாயங்கள்ல இவங்களுக்கு அதிகமான நாட்டங்கள் இருக்கும். ஆன்மீக துறையில அதிகமா இவங்க ஈடுபாடு இருக்கும். சின்ன வயசுல நல்ல உடல்வாகு பேச்சு திறமையா இருக்கனால இவங்க எல்லாத்துலயுமே வெற்றியும் பெற ஆரம்பிப்பாங்க. இவங்களுடைய குடும்ப அமைப்பு சின்ன வயசுல கேது திசை வருவதால உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகளும் குடும்பத்துல பிரச்சனையும் உண்டாகும். இருந்தாலுமே வளர வளர குடும்பத்துல செழிக்க ஆரம்பிக்கும். பெரியோர், தாய், தந்தை போன்றவர்கள்கிட்ட மரியாதை பாசமும் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். மற்றவர்களோட எதிர்கேள்வி கேட்டதுல இவர்களுக்கு நிகர் யாருமே இல்லை. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததா இவங்களுக்கு இருக்கும். கல்லூரி பருவத்துல நிகழ்ந்த காதல் சம்பவங்கள் அடிக்கடி மன மனசுல ஒரு நிழலா வந்துட்டு போகும். பிள்ளைகளை திட்டமிட்டு வளர்த்து படிக்க வைப்பாங்க. இவர்களுக்குள்ள உறங்கி கொண்டிருக்கும் மிருகத்தை தட்டி எழுப்பாமல் இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் வயசான காலத்துல தன்னோட வாழ்க்கையை விட்டுட்டு துறவத்துக்கும் போக ஆரம்பிப்பாங்க. இவங்களுக்கான தொழில் மருத்துவம், சட்டம், ஆர்கிடெக்ட், கட்டிடம் கட்டுதல், ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் போன்ற தொழில் இவங்க பண்ண சிறந்து விளங்குவாங்க. அதே போல காவல்துறை, ராணுவம் இது போன்ற பதவியில் இவங்க வகிக்கலாம். இவங்க எந்த ஒரு கவர்மெண்ட் ஓரியன்ட் இல்ல மக்களுக்கு உதவி செய்யறது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, எதுவா எந்த தொழிலா இருந்தாலும் அதுல இவங்க சிறப்பாவே பணிபுரிய ஆரம்பிப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் பைல்ஸ், கல்லீரல் பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, இடுப்பு வலி, அஜீரண கோளாறு போன்ற நோய்கள் இவங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகம். இவங்க வணங்கக்கூடிய மரம் மாமரம் ஆகும். இந்த மரத்துக்கு இவங்க புதன்கிழமையும் இவங்க நட்சத்திர நாள்லையும் வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் சீக்கிரமா நடக்க ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு உண்டான வழிபாட்டு ஸ்தலம் மயிலாடுதுறையில உள்ள மயூரநாதர் கோயில்ல இவங்க வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தால் இவர் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா அமைய ஆரம்பிக்கும். இவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் திருமணம் செய்யறது, கிரக பிரவேசம் செய்யறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஏதாவது புதிய பயணம் மேற்கொள்ளுதல், விதை விதைக்கிறது, இவங்களுடைய குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிறது, பரிகார சாந்தி பூஜை செய்யறது, இந்த மாதிரி இவங்க இவங்களோட நட்சத்திர நாள்ல பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அதுல வெற்றி கிட்ட ஆரம்பிக்கும். கல்யாணம் பண்ணக்கூடாத நட்சத்திரம் அஸ்வினி, ஆயில்யம், மகம், கேட்டை, ரேவதி போன்ற நட்சத்திரங்களாகும்.